ஒடிசாவைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்ய வேண்டுமா அல்லது தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்ய வேண்டுமா என அமித்ஷா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் ஒடிசாவில் பாஜக ஆட்சி அமைந்த ஒரு மாதத்தில் பொக்கிஷ அறையின் சாவி குறித்த விசாரணை அறிக்கையை நாங்கள் பகிரங்கப்படுத்துவோம் என்று அவர் கூறியிருக்கிறார். அமித்ஷாஜி அவர்கள் ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசினார் என்பது குறித்து நமது கடையரி டிவியில் பார்க்கலாம். ஒடிசாவின் ஜாஜ்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பாஜகவும் மூத்த தலைவருமாக இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா ஜி அவர்கள், ஒடிசாவில் பாஜக வெற்றி பெற்றால் மாநில இளைஞர்கள் வேலை தேடி இடம்பெயர வேண்டிய அவசியம் இருக்காது. ஓராண்டில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும். அனைத்து விவசாயிகளின் விவசாயிகளின் நெல்லையும் குவிண்டாலுக்கு ரூபாய் மூவாயிரத்தி நூறுக்கு அரசு கொள்முதல் செய்யும். சுபத்ரா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு நிதி உதவி வழங்கப்படும். ஒவ்வொரு மீனவருக்கும் ஆண்டு உதவித்தொகையாக ரூபாய் பத்தாயிரமும் நெசவாளர் உதவித்தொகையாக ரூபாய் மூவாயிரமும் வழங்கப்படும். பூரி ஜெகநாதரின் புரி ஜெகநாதரின் பொக்கிஷ அறையின் ஒரிஜினல் சாவி எங்கே என முதல்வர் நவீன் பட்நாயக்கிடம் கேட்க விரும்புகிறேன். சாவி காணாமல் போனது குறித்த விசாரணை அறிக்கை ஏன் பகிரங்கப்படுத்தவில்லை? பிஜு ஜனதா தள அரசு யாரை காப்பாற்ற முயல்கிறது? ஒடிசாவின் பாஜக ஆட்சி அமைந்த ஒரு மாதத்தில் பொக்கிஷ அறையின் சாவி குறித்த விசாரணை அறிக்கையை நாங்கள் பகிரங்கப்படுத்துவோம். தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவரை ஒடிசாவின் முதல்வராக திணிக்க நவீன் பட்நாயக் முதல் முயல்கிறார். நவீன் பாபு, நாங்கள் உங்களை பொறுத்து கொண்டோம். ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த அந்த நபரை, அதாவது வி கே பாண்டியன், நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். ஒடியாவின் பேசக்கூடிய மற்றும் ஒடியாவின் கலாச்சாரத்தை மதிக்கக்கூடிய ஒரு முதல்வர் ஒடிசாவுக்கு கிடைக்க வேண்டுமா அல்லது தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் உங்களை ஆள வேண்டுமா என்பதை வாக்காளர்கள் முடிவு செய்ய வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து பேசுவதை காங்கிரஸ் தவிர்க்கிறது. ஏனெனில் பாகிஸ்தானை கண்டு காங்கிரஸ் அஞ்சுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி. நேற்றும் இன்றும் நாளையும் அது இந்தியாவின் ஒரு பகுதியாகவே இருக்கும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாங்கள் திரும்ப பெறுவோம். மக்களுக்கா அதாவது மக்களவைகளுக்கான ஆறு கட்ட வாக்குப்பதிவு முடிந்து முடிந்துவிட்டது. ஐந்து கட்டங்களுக்கான கட்டங்களுக்கான அறிக்கைகள் என்னிடம் உள்ளன. இந்த ஐந்து கட்ட வாக்குப்பதிவில் நரேந்திர மோடி அவர்கள் முன்னூற்றி பத்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆறாம் ஏழாம் கட்டங்களில் நானூறை தாண்ட வேண்டும். இத்துடன் ஒடிசாவிலும் பாஜக ஆட்சி அமைய வேண்டும். ஜூன் நாலாம் தேதி நவீன் பட்நாயக் முன்னாள் முதல்வராகி விடுவார். ஒடிசாவின் புதிய முதல்வர் ஒடியா பேசக்கூடியவராகவும் இளைஞராகவும் ஜெகநாதரின் பக்தராகவும் இருப்பார். ஒடியா பேசும் ஒடியா எழுதும் முதல்வரை இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு ஒடிசா பெறப்போகிறது என தெரிவித்து அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமித்ஷா அவர்கள் பேசி பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.